ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வீடியோ வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்டது, டிராக்டருக்கு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி ஹார்வெஸ்ட்டுக்கு சம்மந்தப்பட்டது, இந்த மூணுமே வரும் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, என்ன எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறையா பேர் மகேந்திரா, இப்போ நம்ம வந்து வச்சிருக்க வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா யுவா டெக் ப்ளஸ், அதாவது ஃபைவ் எயிட்டி ஃபைவ் டிஐயில் ஐம்பது ஹெச்பி நண்பா. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஆர்பிஎம் ட்ராப் ஆகுதுன்னு சொல்லி. இதில் என்னடா அதிசயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுதான் நண்பா மேட்ரு. அதாவது நம்ம வண்டி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், எம்டியில் பதினாறு வைப்போம், லோடில் வந்து பதினஞ்சு நிற்கும். பதினஞ்சுக்கு கீழே ட்ராப் ஆகாத எவ்வளோ லோடு வேணுமோ கூட கொடுப்போம். அதாவது இங்கே பாருங்கள், ஒரு அரைஞ்சு தான் சிவப்பில் ஒரு மேலே தூக்கி இருக்கிறேன். சிவப்பில் பிறகு ரொட்டேட்டருக்கு மேலே தூக்குறது வேலையே செய்யாதுன்னு சொல்லி நிறையா பேருக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஃபினிஷிங்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் நண்பா. ஒரே உழவு தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரி பிஞ்சு ஊன்றதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த வயலை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே கரை போட்டுவிட்டு ஊனி விட்ருவாங்க. நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா நண்பா, இந்த வண்டி டீசல் மைலேஜ் எவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஓட்டுறதுக்கு நாலரை லிட்ரு போகும் நண்பா. அதாவது லோ செகண்டில் வந்து நாலரை லிட்ரு டீசல் போகும். அஞ்சு கலப்பைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றரை டு நாலு நாலு மூன்றரை டு நாலு தாண்டாது. ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாகவே நாலரையை தாண்டாது நண்பா. செகண்டு கியரில் ஓட்டையில், தேர்டு கியரில் போட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் டெப்த்து உடையிலன்னு பார்த்தீங்கன்னா டீசல் ஓவராக போகும். அதனால் அது கீருக்கு தகுந்த மாதிரி போகும் நண்பா. ஒம்பது கலப்பைக்கும் அதே மாதிரி தான், மூன்றரை மூன்றையை தாண்டாது அதிகபட்சமாகவே. ஆனால் இழுவைன்னு பார்த்தீங்கன்னா டூ வீல் டிரைவுக்கு பக்காவாக இருக்கும். ஃபோர் வீல் டிரைவ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல, நான் அதை ஓட்டியும் பார்க்கல நண்பா. அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இப்போலாம் ஃபோர் வீல் டிரைவ் எடுக்க பாருங்கள், ஏன்னா அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். டயரும் அதிகமாக தேய விடலாம். ரெண்டாவது ஒரு ஐம்பது ஹெச்பினா ஐம்பது ஹெச்பியோட ஃபுல் பவரையும் எடுக்க முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து இது ரொட்டேட்டருக்கு ஃபுல் பவரில் ஓடணும் நண்பா. அதே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பையோ ஆம் கலப்பையோ ஓட்டலன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெப்த்து இறக்கலன்னு பார்த்தீங்கன்னா டயர் ஓவராக ஸ்லிப்பேஜ் ஆகும். அப்படி டயரு ஸ்லிப் ஆகலைன்னு பார்த்தீங்கன்னா அதனோட பவரே நம்ம எடுக்க முடியாது. நம்ம டயரு சுற்றிக்கிட்டே இருக்கிறான்ட்டு டக்குன்னு தூக்கிடுவோம் மேலே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஐம்பது ஹெச்பி எடுத்து ஒரு யூஸுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நண்பா சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு ஃபோர் வீல் டிரைவாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத விட பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்.
அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மூலையும் கூட பார்த்தீங்கன்னா நீட்டாக ரிவர்ஸ் எடுத்து தெளிவாக தான் ஓட்டி கொடுக்கணும். அப்போ தான் தொழில் வந்து அதிகமாகும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், ஒரே சுற்றுலேயே எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். பில்லுக்காடு இல்லை தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பில்லு கூட மேலே மிதக்கலை. இப்போ லோ தேடில் போகலன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி அப்படியே வேகமாக கிடுகிடுன்னு போய்கிட்டே இருக்கும். கிடுகிடுன்னு போயிட்டு இருக்கலன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே மண்ணை கிளறி விட்டுக்கிட்டு வரும். இப்போ இது இறங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டெத்து இறக்கி விட்டுட்டு தான் இருக்கிறோம். ஒரே உழவுக்கே பாருங்கள் நீட்டாக ஜம்முன்னு இருக்கும். நம்ம வேலை என்றைக்குமே இந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நண்பா. வண்டி லோடு வாங்குது அது லோடு வாங்குதுன்னா இல்லை, நம்மளை பொறுத்த வரைக்கும் வேலை பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி விலை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நேருக்கு நேராக தான் வரும். பெண்டு பெண்டாலாம் வராது. காடு கோணையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓட்டுன காட்டுக்குள்ளே விட்டாவது விலை நேர் பண்ணிடுவோம். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நிறையா பேர் ஏன் தலைமோடு ஏறி திரும்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. தலைமோடு ஏறி திரும்புறதுக்கும் முன்னாடியே திரும்புறதுக்கும் உண்டான ரீசன் நான் இருங்க மூளையை திரும்பிட்டு நான் சொல்கிறேன். தலைமோடு ஏறி திரும்பிடலன்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குதா நண்பா? முன்னாடியே திருப்பினோம்னா கசகசன்னு அசிங்கமாக இருக்கும், கரை அதிகமாக உழுவ ஆரம்பிக்கும். அதனால தான் நண்பா சொல்கிறோம் தலைமோடு ஏறி திரும்புறது பெட்ரு. அதுவும் பார்த்தீங்கன்னா வாட்டமாக திருப்பணும். நான் வந்து பிரேக்கில் அடிக்க மாட்டேன் நண்பா, அப்படியே போக போக வாட்டமாக திருப்பிடுவேன். வேணுமா பாருங்கள், எப்படி வாட்டமாக திருப்பினாலும் பின்னாடி வந்து தாரை உழுவும், ஓட்டாத காட்டுக்குள்ளே தான் வரும், பில்லு நிற்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுதான் நண்பா கிடையாது. அதாடி வந்து பாருங்கடா, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோரில் வந்து சைடில் மண்ணு தள்ளுறது. நாம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டின காட்டுக்குள்ளே தான் இறக்கி பிடிப்போம். ஏன்னா அந்த சைடு கத்தி வந்து வெட்டாதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொட்டேட்டில் வந்து சைடு பட்டைக்கு எந்த ஆள் இருக்க சைடு கத்தி சீக்கிரம் தேய ஆரம்பிக்கும். அதில் இந்த கேப்லேயும் பார்த்தீங்கன்னா புல்லு இருக்கும், வெட்டாது நண்பா. இப்போ வந்து கொஞ்சம் ஓட்டின காட்டுக்குள்ளே போகலன்னு பார்த்தீங்கன்னா ஆழமும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இறங்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், ஒரு பில்லு கூட வெளியே வராது, பார்க்கவே பளிச்சுன்னு இருக்கும் நண்பா. அதுக்காக தான் சொல்கிறது, ஓட்டின காட்டுக்குள்ளே கொஞ்சமாக இறக்கி பிடிங்க இறக்கி பிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது.
வண்டி. ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்கே ஓவர்லோடு வாங்கிட்டு தான் போகுது. ஓகே நண்பா, இந்த வயலை ஓட்டி முடிச்சுட்டு ஃபினிஷிங்கை ரோட்டு மேலேருந்து காட்டுறேன். மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பா, இந்த மாதிரி ஒரு மூணு வேளை அதிகபட்சமாக, இல்லைன்னா நாலு வேளை அஞ்சு வேளை வச்சுருந்து தான் நண்பா கடைசி வரலையுமே ஓட்டுவோம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த ஓரம் வந்து காடு முடிய முடிய வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சுற்று ஒரு சுற்று அந்த ஆள் இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், ஓட்டின காட்டுக்குள்ளே விட்டு ஓட்டுற மாதிரி இருக்கும் நண்பா. அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேயே போயிட்டு இதில் வந்துடுவேன், அந்த ஓரம் போயிடுவேன், இல்லை இல்லை இதில் வந்துடுவேன். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சுற்று முடிய முடிய பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறதுல கரெக்ட் பண்ணிக்குவோம் நண்பா. ஓட்டின காட்டுக்குள்ளே இறங்க தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நீங்கள் எந்த மாதிரி வேளாவில் முடிப்பீங்க? நாலு வேளாவிலேயே முடிச்சிருவீங்களா, இல்லை கடைசியாக கடைசியாக அப்படியே ஓட்டின காட்டுக்குள்ளேயே இல்லை ரிவேர்ஸ் எடுத்து ஓட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ரிவேர்ஸ்லாம் எடுக்கிறதே இல்லை, அப்படியே ஓட்டின காட்டுக்குள்ளேயே விட்றதில்ல. இப்போ இந்த வேலை முடிஞ்சதுங்களா இதில் போயிடுவோம். இது துளிவுண்டு எப்படியும் தார நிற்கும். அதே மாதிரி அந்த இந்த நடுவில் இருக்கிறதுல வந்தோம்னா வேலை முடிஞ்சுது. நடுவில் இருக்கிறதுல வந்து இதில் வந்தோம்னா அந்த ஓரம் போயிட்டு அப்படியே இதில் மேலே ஏறிடலாம் நண்பா. நண்பா புரியுதான்னு சொல்லிட்டு தெரியல, இருங்க மறுபடியும் ஒரு டைம் நல்லா தெளிவாக சொல்கிறேன். இதில் போகிறேங்களா, இந்த தாரை இல்லாத அடுத்த தாரையில் உள்ளே வந்துட்டு மறுபடியும் இதில் போகிறேன். இதில் போயிட்டு அந்த ஓரம் வரேங்களா, ரெண்டுமே கம்ப்ளீட் ஆயிரும். இதில் மட்டும் லைட்டாக அந்த தலை தலைமோட்டில் ரிவேர்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த இந்த மாதிரி இருக்கும் நண்பா. இதுக்கு மட்டும் ரிவேர்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த ஓரத்தில் போய் வ இல்லை இதில் போகிறோம், இந்த நடுவில் வரோம், அடுத்து இந்த நடுவில் முடிச்சுட்டு இதில் வரோம், இதில் முடிச்சுட்டு அந்த ஓரம் போயிட்டு இதில் வந்து மேலே ஏறியில் அப்படியே வெளியே போயிடலாம் நண்பா. இப்போ வந்து புரியும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பா. நீங்கள் எந்த மாதிரி முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அவ்வளோதான் நண்பா, வேலை முடிஞ்சுது. இது பாருங்க ரோடு, தார் ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்க வேலை. அது என்னடா நடுவில் இத்தனை கரை கரையாக இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க போனது. அதாவது நம்ம கடைசியாக ஒரு கணக்கு சொல்லியிருந்தோம், ஒன்று ரெண்டு மூணு இதில் போய் வரணும் அதில் போய் வரணும்னு. அது வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நண்பா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் நல்லா துளி துளி விட்டு அரை அரை அடி சேர்த்தி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த இதில் விட்டு ஓட்டுற மாதிரி ஆயிடுச்சு நண்பா. அதனால தான் இவ்வளோ கரை வந்துருச்சு. ஓகே நண்பா, இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணாத பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி வீடியோவில் ஏதாவது தப்பாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, அடுத்த டைம் திருத்திக்கிறேன். இனிமேட்டு பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ வந்துடும் நண்பா. கமெண்ட் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் கமெண்ட் பண்ணாத இருந்திருந்தேன். இனிமேட்டு முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணிடுறேன் நண்பா. இப்போயே கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு தான் இருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பிக்கலாம் பார்த்தீங்கன்னா எல்லா க கமெண்டும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். கம்ப்ளீட் பண்ணிட்டு சேனலே பார்த்தீங்கன்னா புதுசாக நடத்த ஆரம்பிச்சிடலாம். புதுசானா இதுலேயே டிஃப்ரெண்ட்டாக வீடியோ எடுக்கிறது அந்த மாதிரி கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். பார்க்கலாம் நண்பா.
சொல்ல மறந்துட்டேன், நம்ம சேனலை அதே மாதிரி மறுபடியும் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க நண்பா. ஷேர் பண்ணிருங்க, ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே, பாய்.